Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனக்கிழங்கு இருக்குல்ல, யாம்னு சொல்லக்கூடிய சேனக்கிழங்கு ரொம்ப அருமையான வெஜிடபிள். இது நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்காக பயந்து. ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் நல்லாவே. சேனக்கிழங்கை வச்சு சேனக்கிழங்குல ஒரு தோரன்னு ஒன்று பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு கேரளா டிஷ்ஷு, சிமிலர் டு our பருப்பூசிலின்னு வச்சுக்கலாம். ஆனால் பருப்பூசிலி சேர்க்காத சில இன்க்ரீடியன்ஸில் சேர்ப்போம். ஸோ இந்த தோரம் பருப்பையும் இந்த சேனக்கிழங்கி வச்சு ஒரு சேனக்கிழங்கு தோரன், அட்டகாசமான ரெசிபி. சாம்பார் சாதம், ரச சாதம், மோர் சாதத்துக்குலாம் சைட் டிஷ்ஷாக ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ சேனக்கிழங்கு வாங்கி மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊசி ஊசியாக கட் பண்ணியிருக்கேன். நீட்டாக நம்ம ஃபிங்கர் சிப்ஸ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது நல்ல தண்ணி. கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் துவரம்பருப்பை கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஊறின துவரம்பருப்பு எங்கிட்ட ரெடியாக இருக்குது. இந்த சேனக்கிழங்கு ரெடியாக இருக்குது. வாங்க இப்போது இந்த தோரன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த நல்ல தண்ணி தான் விட்டு வச்சுருக்கேன். நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த சேனக்கிழங்கை இதில் வச்சுட்டு என்கிட்ட கரைச்ச புளித்தண்ணி வச்சுருக்கேன். 1 2 டீஸ்பூன் புளித்தண்ணி. புளித்தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போது இந்த சேனக்கிழங்கு ஒரு 80% cook ஆகணும். ரொம்ப 100% cook ஆகக்கூடாது, 80% cook ஆகணும். எக்காரத்தை கொண்டு மசிஞ்சிடக்கூடாது. இந்த கடைசியை நம்ம டிஷ் ஃபினிஷ் பண்ணி எடுக்கிற வரைக்கும் இந்த டெக்ஸ்சர் மாறக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும். ஸோ அதனால் ஒரு 80% வரைக்கும் cook பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இதுலேயே கொஞ்சம் உப்பு ஏறுறதுக்காக நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா cook ஆன உடனே அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இந்த தோரன் சேர்த்துக்கு நம்ம ஊற வச்ச தோரம் பருப்பு இருக்குல்ல, அதை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதில் காஞ்ச மிளகா 1 2 3 4 காஞ்ச மிளகா. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நாங்கள் 4 சேர்த்துருக்கேன். சின்னது அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம்.
இதை மெயினாக ஒரு கோர்ஸாக அரைச்சிப்போம். பருப்பு உசிலி அரைக்கிற மாதிரி ஒன்றும் பாதி அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அந்த சேனைக்கிழங்கு வேக வைக்கும் போது அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் உப்பு. என்கிட்ட ஒரு சின்ன தேங்காயில் உடச்சதுக்கப்புறம் அந்த பாதி தேங்காய் இருக்கும்ல, அந்த பாதி தேங்காயை பத்த பத்தியாக போட்டிருக்கேன். இதில் சேர்த்துறேன். போட்டுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேங்காயை சேர்த்து ஒரு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது நார்மலாக 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும், ரொம்ப நேரம் பிடிக்காது. ஆனால் பக்கத்துலேயே இருந்து டக்குன்னு ஒன்று எடுத்து நசுக்கி பாருங்க. ஒரு 60 to 70% உள்ள அப்படி ப்ரெஸ் ஆகி போனாலும் போகிறோம், ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அப்போ அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணி எடுத்து வதக்க போகிறோம். அதனால் வெந்துடும் கொஞ்சம் மொத்தமாக. இப்போது நம்மளோட சேனை நல்லா வெந்துடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா கத்தி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக போகும், ஆனால் வெந்துடுது. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டிடுங்க. ஓவராக குக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஸ்லைட்டாக பச்சை தண்ணியில் இப்படி காமிச்சிங்கன்னா ஓவராக குக் ஆகாது. அவ்வளோதான், வச்சிருங்க. ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வடிகட்டும். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கொரகொரன்னு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தோரன் பண்ணுறதுக்கு நான் இண்டாலியம் கடாய் வைக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மல் நம்மளோட கடலை எண்ணெய். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இதில் கொஞ்சம் 2-3 ட்ராப் தேங்காய் எண்ணெய் விடுறேன். அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பார்பாயில் பண்ணியிருக்கோம்ல, அதை சேர்த்து இப்போ இது எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பார்த்து ஜென்டலாக அடியிலேருந்து போட்டுட்டு பரட்டுங்க. சென்டரா போட்டு அது உடையக்கூடாது. எடுத்து இப்படி எல்லா பக்கமும் ஆயிலில் ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்ம பார்பாயில் பண்ணி எடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணி பரட்டி போட்டால் கூட உடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த முதல்ல நம்ம வந்து வேக வச்சு எடுத்தது. அது ஓவர் குக் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது மொத்தமாக கூழ் மாதிரி ஆயிருக்கும். ஸோ அது கரெக்டாக அந்த ஒரு 60 to 70% parboil பண்ணி எடுத்துட்டு நல்லா பச்சை தண்ணி போட்டு நான் ஹீட்டை குறைச்ச மாதிரி குறைச்சிட்டு நல்லா ஒரு 10 to 15 minutes rest விட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இப்போ இதுலேயே நார்மலாக நீங்கள் உப்பு, மஞ்சத்தூள், காரப்பொடி போட்டிங்கன்னா அட்டகாசமான ஸ்டார்டர் ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரியே இருக்கும். ஆலு வச்சு பண்ணுற மாதிரி இது ஃபிங்கர் சிப்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம், லெஸ் ஆயிலில். இப்போ நம்மளோட சேனை பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு எடுத்து கோல்டன் கலரில். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கிறேன். பாருங்களேன், சத்தம் கேட்குதா? ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணதை எண்ணெயை வடிகட்டி சேனையை மட்டும் எடுங்க, எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி எடுத்துருங்க எல்லாத்தையும். நம்ம விட்ட எண்ணெய் அப்படியே சூடாகவே இருக்குது. நம்ம இந்த அரைச்சோம்ல பருப்பு தேங்காய்லாம் அதை இதில் சேர்த்துருங்க. ஏன்னா எல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கோம். இதை நல்லா இதில் வதக்கி எடுத்துருவோம். பச்சை வாசனை போக அதே நேரத்தை இதில் நல்லா கொஞ்சம் உதிரு உதிராக வரா மாதிரி இதை எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. வதக்கிட்டு இருக்கும்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டோம். எப்படி உதிரு உதிராக வந்துடுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி இதை நல்லா பச்சை வாசனை போக அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் ஒரு தட்டுக்கு எடுத்துருங்க. இதையும் ஒரு தட்டில் எடுத்துருங்க. எப்படி புட்டு மாதிரி வருது பாருங்க. இந்த மாதிரி பண்ணிடுங்க. நம்ம வதக்கிற கடாய் அப்படியே சூடாகவே இருக்கு. இப்போது இந்த கடாயில் நான் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். நம்ம வச்ச எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து நான் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்தேன். கடுகு கிராக்கலாட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணிடுறேன். பருப்பு ஸ்லைட்டாக கலர் மாறட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், நம்மளோட பருப்பு நல்லா கலர் மாறிடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச சேனை, அது கூடவே நம்ம வறுத்து வச்ச இந்த பருப்பு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு ஒரு உப்பு தேவைப்படுது. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் வைங்க. நம்மளோட தோரன் தயார். நம்மளோட தோரன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் ரெசிபி. நம்மளோட தோரன் தயார். நம்ம சேனக்கிழங்கை வச்சு பண்ண ஒரு தோரன் ரெசிபி. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் கத்திரிக்காய் வச்சு செய்ய முடியும். இதே ரெசிபியை வந்து நீங்கள் வாழைக்காய் வச்சு செய்ய முடியும். ஒரு அட்டகாசமான ரெசிபி, ஒரு ஆக்சுவலாக ஒரு கேரளா டிஷ் இது. ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து புதுசாக வந்து வாட்ஸ்அப் குரூப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா சில பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்றாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வரலன்றனால நம்ம எப்போ இன்ஸ்டண்ட்டாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோமோ அப்போ வாட்ஸ்அப்லேயும் அப்லோட் பண்ணிவிடுவோம். இன்னொன்று அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை நீங்கள் பார்த்து டீட்டெயிலாக படிக்க முடியும். ஸோ ரெண்டு பர்பஸ் உங்களுக்கு சால்வ் ஆகும். இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Lakshman signing off from Laks Bhojana.